வணக்கம் என் தமிழ் உறவுகளே. செல்வம் செழிக்கவும், வீடு கட்டவும், நிலம் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கவும் வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான கோவிலை தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல தரிசனம் பண்ண போறோங்க. கிரிஜாம்பாள் உடனுறை பூமேஸ்வரர் திருக்கோவில் தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல தரிசனம் பண்ண போறோம். இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் என்ற ஊர்ல தாங்க இருக்கு. கிழக்கு கடற்கரை சாலையில், அதாவது ஈசிஆர் ரோட்டுக்கு அருகிலேயே தான் இந்த கோவில் இருக்குங்க. கோவிலுக்கு வர்றதுக்கான சரியான வழியை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பார்த்து பயன்படுத்திக்கோங்க. கொடிமரம் பலிபீடம் தரிசனம் பண்ணதும் இங்க விநாயகர் பெருமான் இருக்காரு, நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த கோவிலின் அமைப்பு சற்று வித்தியாசமாக தாங்க இருக்கும். கொடிமரம், பலிபீடம், நந்தி தேவருக்கு நேர் எதிரே கருவறை இருக்கும் சிவலிங்கத்தை நம்ம தரிசனம் பண்ணுவோம். ஆனா இந்த கோவில்ல அந்த மாதிரி இல்லைங்க. அங்க சிறிய அளவுல நந்தி தேவர் இருக்காரு பாத்தீங்களா, விநாயகருக்கு பக்கத்துல. அங்கதான் கோவில் கருவறை இருக்கு. அதாவது நம்ம கோவிலுக்குள்ள நுழைந்ததுமே வலதுபுறம் திரும்பி தான் கருவறைக்குள்ள போயிட்டு சிவலிங்கத்தை தரிசனம் பண்ண முடியும். இந்த வழியா தான் நம்ம கருவறைக்குள்ள போகணும். அந்த கேட்டு தெரியுது பாத்தீங்களா, அங்கதான் கருவறை இருக்கு. கிபி 96ஆம் ஆண்டு முதலாம் ராஜராஜ சோழன் காலத்துல தான் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. தஞ்சை பெரிய கோவில் கட்டுவதற்கு முன்னாடியே, அதாவது 14 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. இந்த கோவில்ல மொத்தம் 47 கல்வெட்டுக்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. முதலாம் ராஜராஜ சோழன், முதலாம் ராஜேந்திர சோழன், விஜய ராஜேந்திரன், இரண்டாம் குலோத்துங்க சோழன், விஜயநகர பேரரசர்களுடைய கல்வெட்டுக்களும் இந்த கோவில்ல இருக்கு. இந்த கோவில்ல இருக்கிற எல்லா சிற்பங்களுங்க, இங்க இருக்கிற விநாயகர் பெருமானா இருக்கட்டும், கால பைரவர், முருகன், சித்தி விநாயகர், எல்லா சிற்பங்களுமே சரி, ராஜராஜ சோழன் காலத்திய சிற்பங்கள் தான் இங்க இருக்கு. கோவிலின் அர்த்த மண்டபத்தில் விநாயகர் பெருமானுக்கு பக்கத்திலேயே சப்த மாதாக்கள் இருக்காங்க. இங்க நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இங்க விநாயகர் பெருமான் இருக்காரு, நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த கோவில்ல கருவறை, அந்தரளம், அர்த்த மண்டபம், முக மண்டபம் இருக்கு. வடக்கு மற்றும் தெற்கு பகுதியில 2 மண்டபங்களை உடையதாக இருக்கு. முருகப்பெருமான் ஸ்ரீ வள்ளி தெய்வானையுடன் 6 முகங்களுடனும் 12 கைகளுடனும் இங்கு காட்சி தருகின்றார். இங்கு 3 சிவலிங்கங்கள் இருக்கு. ஒவ்வொரு லிங்கமும் ஒவ்வொரு அமைப்புல இருக்கு. இங்க விஷ்ணு சங்கையும் சக்கரத்தையும் ஏந்தியவாறு நின்ற கோலத்தில் காட்சி தருகின்றார். விமானத்தில் லக்ஷ்மியும் நரசிம்மரும் இருக்காங்க. கீழே விஷ்ணு பெருமான் இருக்காரு.
கோவில் முழுவதுமே பாறை கற்களை ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கி கற்றளியா அழகா கட்டியிருக்காங்க. இங்க பிரம்மா இருக்காரு, நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இங்க இருக்கிற எல்லா சிற்பங்களுமே புதுசு போல அவ்வளவு அழகா இருக்குங்க. எல்லாமே ராஜராஜ சோழன் காலத்திலே சிற்பங்கள் தான். இப்ப நம்ம அம்மன் சன்னதிக்கு வந்திருக்கோம். பார்வதி தேவி கிரிஜாம்பாள் என்ற திருநாமத்துடன் காட்சி தராங்க, தரிசனம் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம அம்மன் சன்னதியை தாங்க சுத்தி வந்துட்டு இருக்கோம். தனி சன்னதியில் தான் அம்பாள் இருக்காங்க. இப்ப நம்ம அம்மாள் சன்னதியை தான் சுத்தி வந்துகிட்டு இருக்கோங்க. மேல பாத்தீங்கன்னா வௌவால் கூட்டம் ரொம்பவே அதிகமா இருக்கு. எங்களை பார்த்ததுமே நிறைய பறக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த கோவிலின் தல வரலாறு என்னன்னு பார்க்கலாம். அந்த காலத்துல எப்பொழுதுமே சிவனையே நினைத்து கொண்டு தன் சிந்தையில் எப்பொழுதும் சிவனை நிறுத்தி பூஜை செய்த சிவபக்தர் ஒருத்தவர் இருந்தாரு. ஒரு முறை சிவபெருமான் முனிவராக உருவெடுத்து தன்னுடைய பக்தர் வீட்டுக்கு சென்றார். அப்பொழுது முனிவரை வரவேற்று உபசரித்த சிவனடியார் அவருக்காக அறுசுவை உணவை தயாரித்தார். இங்க நவகிரக சன்னதி இருக்கு, நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது சண்டிகேஸ்வரர் சன்னதி. இங்க சண்டிகேஸ்வரரை தரிசனம் பண்ணிக்கலாம். உணவு தயாரானதும் முனிவரை சிவபக்தர் பசியார அழைக்கிறாரு. அப்பொழுது முனிவர், எப்பொழுதுமே உணவு அருந்துவதற்கு முன்பு சிவாலய தரிசனமும் பூஜையும் செய்துட்டு தான் நான் சாப்பிட்றது வழக்கம். அதனால இங்க எங்க சிவாலயம் இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. அப்ப பக்கத்துல எந்த சிவாலயமே இல்லாததுனால என்ன பண்றது அப்படின்னு தெரியாம பக்தர் திகைக்கிறாரு. உடனே தன்னிடம் இருந்த மரக்கால் படி, அதாவது அந்த காலத்துல அரிசி அளக்கிறதுக்காக பயன்படுத்துவாங்க, மேல ஸ்கிரீன்ல தெரியுது பாத்தீங்களா, அந்த படிதான். கோவிலுக்கு வெளிப்பகுதியில இருக்கிற சன்னதிக்கு தான் இப்ப நம்ம வந்திருக்கோம். இங்க சூரியனும் சந்திரனும் ஒரே சன்னதியில இருக்காங்க. நாகத்தின் சிற்பமும் இருக்கு. இத்தல மூலவர் பூமீஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக இங்கு காட்சி தருகின்றார். இங்க நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த கோவில்ல இருக்கிற எல்லா தூண்களிலுமே அழகான சிற்பங்கள் வடிச்சிருக்காங்க. இங்க விநாயகரின் சிற்பமும் இருக்கு. அது மட்டும் இல்லாம சிவலிங்கத்திற்கு பூஜை செய்வது போன்ற ஒரு அழகிய சிற்பமும் இந்த தூண்ல இருக்கு. ஒவ்வொரு தூண்லையும் ஒவ்வொரு சிற்பம் ரொம்பவே அழகா வடிச்சிருக்காங்க. சம்ஹாரமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி, நரசிம்மர் சிற்பமும் மெய்ப்பனுடைய மண்டப புடைப்பு சிற்பங்களும் இங்க இருக்கு. புராண கதையை மீண்டும் தெரிஞ்சுக்கலாம். மரக்கால் படியை கவிழ்த்தி வச்சு அதுக்கு திருநீறு பூசி மலர்களால் அலங்கரித்து இதையே சிவலிங்கமாக நினைச்சு நீங்க பூஜைகள் செய்யுங்க, அதுக்கப்புறம் வந்து சாப்பிடுங்க அப்படின்ட்டு பக்தர் சொல்றாரு. பூஜைகள் இனிதே முடிந்தது. முனிவராக உருவெடுத்து வந்த சிவபெருமான் தன் பக்தரை ஆசீர்வதித்து விட்டு அந்த இடத்தை விட்டு செல்றாரு.
முனிவர் சென்றதுக்கு அப்புறம் பக்தர் மரக்கால் படியை எடுக்க முயற்சி செய்யறாரு. ஆனா அவரால் அதை எடுக்கவே முடியலைங்க. எடுத்து எடுத்து பாக்குறாரு, மரக்கால் படியை எடுக்கவே முடியல. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா மரக்கால் படி காணாம போய்விட்டது. மரக்கால் படியை காணாமே அப்படின்ட்டு தேடிக்கிட்டே செல்றாரு. அப்போ இந்த இடத்துல கடற்கரை மணலாக இருந்த இடத்துல மரக்கால் படி சிவலிங்கமாக புதைந்திருப்பதை கண்டு அவர் ரொம்பவே மெய் சிலுத்து போறாரு. அதுக்கப்புறம் அந்த லிங்க திருமேனிக்கு தினமும் பூஜைகள் செய்து வழிபட ஆரம்பிக்கிறாரு. பூமியிலிருந்து தானாகவே தோன்றியதால் பூமீஸ்வரர் என்ற திருநாமத்துடன் இங்க விளங்குறாரு. பூமியிலிருந்து தானாகவே தோன்றியதால் தான் இங்குள்ள ஈஸ்வரர் பூமி, அதாவது நிலம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கிறாரு. இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் கோவிலின் தீர்த்த குளம். நல்ல பெரிய தீர்த்த குளங்க. இதோடைய பெயர் சக்கர தீர்த்தம் என்ற பெயர் உண்டு. ஆலயத்தின் தல விருட்சம் வில்வ மரம். கோவிலுக்கு வெளிப்பகுதியில தீர்த்த குளத்துக்கு பக்கத்திலேயே தனி சன்னதியில் இங்க விநாயகர் பெருமானும் இருக்காருங்க. இங்க நம்ம விநாயகரை தரிசனம் பண்ணிக்கலாம். மரக்கால் படியால் உருவான சிவலிங்கம் இருப்பதால தான் இந்த ஊருக்கும் மரக்காணம் என்ற பெயரும் வந்திருக்கு. இந்த தீர்த்த குளத்துல நிறைய மீன்களும் நம்ம பார்க்கலாம். இந்த கோவில்ல மாதம் 2 முறை பிரதோஷ விழா நடக்குது. அது மட்டும் இல்லாம மார்கழி மாதத்தில் ஆருத்ர விழாவும் சிறப்பாக நடைபெறும். சிவபெருமானுக்கென நடைபெறும் அனைத்து விசேஷ பூஜைகளும் இங்கு வெகு விமர்சையாக நடைபெறும். கோவில்ல இருக்கிற ஒவ்வொரு சிற்பங்களும் ஒவ்வொரு நிகழ்ச்சியை எடுத்துரைக்கும் விதத்துல இருக்கு. சண்டை பயிற்சிகளை கூட இங்க சிற்பமா அழகா வடிச்சிருக்காங்க பாருங்க. ராஜராஜ சோழன் காலத்தில் கருங்கற்களை கொண்டு கற்றளியாக கட்டிய இந்த கோவில் மிகவும் அழகிய தோற்றத்துடன் இருக்கு பார்க்கறதுக்கு. இந்த வரலாற்று சிறப்புமிக்க பூமேஸ்வரர் திருக்கோவிலை கண்டிப்பா நீங்களும் ஒரு முறை வந்து பாருங்க. இந்த ஆலயத்துல ஒரு திருமண மண்டபமும் இருக்கு. அது தெரியுது பாத்தீங்களா? ஆனா எப்பவுமே பூட்டி தான் இருக்கு. இப்ப அதை யாரும் பயன்படுத்துறது இல்லைன்னு நினைக்கிறேன். மண்டபம் பெரிய அளவுல நிறைய தூண்களை வச்சு ரொம்பவே அழகா கட்டியிருக்காங்க. ஆனா இப்போ பூட்டி தான் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம்.